கொஞ்சி விளையாடும் தஞ்சை மாவட்டம் மதுக்கூரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் மூத்த கடவுளாம் எம் விநாயக பெருமானை வணங்கி, மூத்த குடியாம் தமிழ் குடியாகிய என் தமிழை வணங்கி, பட்டிமன்றத்தை பார்க்க ஆவலுடன் வந்திருக்கும் பட்டிமன்ற ரசிக பெருமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் சிறியோர்களுக்கும் ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கும், காணல் நீரை போல வசந்த காலம் என்று பேச அமர்ந்திருக்கும் எம் எதிரணி அவர்களுக்கும், முக்கணிகளாக அமர்ந்திருக்கும் எங்கள் அணிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பட்டிமன்ற தலைப்பு வாழ்வின் வசந்த காலம்.
கொஞ்சம் பேஸ் குறைச்சிங்கப்பா.
பட்டிமன்ற தலைப்பு வாழ்வின் வசந்த காலம் அன்றா இன்றா. நான் வாழ்வின் வசந்த காலம் அன்றுதான் என்ற அணியில் பேச வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, அம்மானா உங்களுக்கு என்ன தோணுது?
அம்மானா அன்பு, பாசம், பரிவு, பற்று, கருணை இதெல்லாம் தோணுதுமா எனக்கு.
இதெல்லாம் சேர்ந்தது அம்மா.
அதெல்லாம் சேர்ந்ததாம்மா அம்மா, மற்றதெல்லாம் சும்மா.
ஓகே சார், அம்மானா என்ன அர்த்தம்?
அம்மானா பெற்றெடுத்த தாய். வேற என்ன நான் சொல்றது? அம்மானா இங்க இருக்க கட்சிக்காரங்களை கேட்டீங்கன்னா ஒரு அம்மா முன்னாடி முதலமைச்சர் இருந்தாங்க, அவங்கள சொல்லுவாங்க.
சரி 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 சரி, நான் ஹரிஸ் நிற்கிறேன், வாங்கி கொடுத்து விட்றேன்.
என்னைய கேட்டா எனக்கு எங்க அம்மா தான்மா தெரியும்.
அம்மானா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆ அப்படின்னா என்ன எழுத்து நடுவர் அவர்களே?
ஆமாம், மாமா இல்லை, மாமா அங்கே படுக்க சொன்னுச்சு, காலைல தான் வரும் அப்படின்ட்டு.
ஆனா உயிரெழுத்து. ஆனா ஒன்னா படிச்சமே, அதானேம்மா ஒன்னாம் கிளாஸ்ல படிச்சமே.
ஆமா நடுவர் அவர்களே.
ஆனா ஆனா அதை எங்க வாத்தியார் உயிரெழுத்துன்னு சொல்லி கொடுத்தாருமா. நானும் அப்படிதாம்மா சொல்லி கொடுத்தேன் பசங்களுக்கு.
அப்ப ஆங்கிறது உயிரெழுத்தா?
ஆமாம்மா ஆமாம்மா.
உயிரை கொடுத்தவங்க.
அம்மா தான் உயிரை கொடுத்தாங்க.
இம்முனா மெய்யெழுத்து.
ஒண்ணு தெரியுமாம்மா, அம்மா உயிரை கொடுத்தாங்க, பொண்டாட்டி உயிரை எடுக்கிறாம்மா. வேகமாக சொல்லு. ரைட்டுமா.
இம்முனா என்ன எழுத்து?
இம்முன்னா மெய்யெழுத்துமா.
உடம்ப கொடுத்தவங்க.
ஆமாம்மா ஆமாம்மா.
மானா
மாங்கிறது உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்த்து உயிர்மெய் எழுத்துமா, உயிர்மெய் எழுத்துமா.
உயிர்மெய் எழுத்து. அப்ப உயிரையும் உடம்பையும் கொடுத்துருக்காங்க.
அற்புதமான கருத்துமா, அற்புதமான கருத்துமா. நீங்க பேசாம வாத்தியார் வேலைக்கு, தமிழ் வாத்தியார் வேலைக்கு வந்திருக்கலாமா?
ஓகே நடுவர் அவர்களே, வந்துடுறேன். உங்க ஸ்கூல்லே வந்துடுறேன்.
வாங்கம்மா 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 வாங்கம்மா.
இப்ப அம்மா வந்து சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவீங்களா?
வீடியோ எடு.
நல்லா சாப்பிடுவேன். அம்மா தாம்மா சோறு போட்டு இந்த உடம்ப வளர்த்தாங்க.
ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா?
நல்லா போட்டுக்குவேம்மா.
நான் குடிச்சு தரேன், நீ காலி பண்ணிடு.
இப்ப வரை யார் வாங்கி கொடுக்குறாங்க உங்களுக்கு ட்ரெஸ்?
நீ குடிச்சிட்டீல? சரி, குடிச்சிட்டு குடிச்சிட்டு
இப்படி எல்லாம் குண்டக்க மண்டக்க கேள்வியை கேட்டு இந்த அம்மா நிலாமணி வேற உட்காந்துருக்கு, ஏதாவது வீட்டுல போய் சொல்லி வச்சா. நான்லாம் வந்துமா காலேஜுக்கு போற வரைக்கும் கடைக்கெல்லாம் போனது இல்லம்மா. எங்க அம்மாவும் அப்பாவும் தான் ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுப்பாங்க, அதை போட்டுக்குவேம்மா, அவ்வளவுதாம்மா தெரியும். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் வீட்டுக்காரம்மான்னு ஒரு அம்மா வந்துச்சுமா. அந்த அம்மா கொடுக்கறதாம்மா, அந்த அம்மா எடுக்கிறதாம்மா.
ஓகே நடுவர் அவர்களே, ஓகே. அம்மா இப்ப விளையாட்டு பொருள் வாங்கி கொடுத்தா விளையாடுவீங்களா?
நல்லா விளையாடுவோம்மா. வாங்கிதாம்மா தரல அந்த காலத்துல.
அந்த காலத்துல வாங்கி கொடுக்கலையா?
இங்கிட்ட வாடா டேய்,
வாங்கி கொடுக்கலாமா எங்களுக்கெல்லாம்
உங்க பையனுக்கு வாங்கி கொடுத்தீங்களா?
இங்கிட்டு வா.
நிறைய வாங்கி கொடுத்தம்மா.
ஓகே நடுவர் அவர்களே. இப்ப ஒற்றுமையுடன் விளையாண்டீங்களா? எப்படி சார் செல்போனோட விளையாண்டீங்களா?
செல்போன்லாம் எனக்கு 42 வயசு ஆகும்போது தான்மா எனக்கு தெரியும். அது வரைக்கும் செல்போன்லாம் தெரியாதும்மா எனக்கு.
அன்றைய காலத்துல ஒற்றுமையுடன் தான் எல்லாரும் விளையாண்டாங்க. எப்படின்னு கேக்குறீங்களா?
ஆமாம்மா,
பாரதியாரோட பாடல் வரிகள் ஞாபகப்படுத்துறேன்.
படுத்துங்கம்மா, படுத்துங்க.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
ஆ, நல்ல பாட்டுமா. நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும் இந்த பாட்டுலாம் நல்லா பாடியிருக்காங்கம்மா.
ஆமா.
இப்ப பையன் கேட்டா ஒரு பாட்டு பாடுறான். ஊன் சொல்றியா மாமா, ஊக்கும் சொல்றியா மாமா, ஊன் சொல்றியா மாமாங்கிறான். நான் என்ன பண்றது?
அதுக்கு என்ன அர்த்தம்னா நல்லா ஓடி ஆடி விளையாடணும்.
ஓ அப்படியாம்மா.
ஆமா.
இது செல்போன் எல்லாமா நோண்டிக்கிட்டு இருக்கான்.
அடுத்து ஒற்றுமையா விளையாடணும்.
சரிம்மா.
அடுத்து வந்து எந்த பிள்ளைங்களையும் என்ன பண்ணக்கூடாது,
வம்பு இழுக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது.
இதை தான் ஞாபகப்படுத்தணும்.
ஆமாம்மா, ஆமாம்மா,
இப்போ இது அன்றைய காலம்.
ஆமாம்மா.
இப்போ இன்றைய காலத்தை எடுத்துக்கங்க. அம்மாவுக்கு என்ன சொல்றாங்க?
என்னம்மா சொல்றாங்க? நீங்க தான்மா சொல்லணும்.
மம்மின்னு சொல்றாங்க.
ஆமாம்மா, மம்மி, மம்மி இங்கிலீஷ் வார்த்தைம்மா மம்மி.
அப்ப மம்மினா என்ன அர்த்தம் நடுவர் அவர்களே?
நான் மம்மி வந்து பாட புத்தகத்துல படிச்சிருக்கேன். மம்மினா பதப்படுத்திய பிணம் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா.
ஆமா, எகிப்துல பதப்படுத்திய பிணம்.
ஓ, எகிப்து மொழியில மீனிங் அது பதப்படுத்திய பிணம்.
ஆமா நடுவர் அவர்களே, ஆமா.
நன்றிம்மா, நன்றிம்மா. ஆ,
சரி, அம்மான்னு சொன்ன அன்றைய காலம் வசந்த காலமா, மம்மின்னு சொல்ற இன்றைய காலம் வசந்த காலமா?
எங்களுக்கெல்லாம் அந்த காலம் தான்மா வசந்த காலம்.
இப்ப ஒரு பிள்ளைங்கள்ட்ட, இப்ப உள்ள பிள்ளைங்கள்ட்ட கடைக்கு போய் ஜாமான் வாங்கிட்டு வானா போறாங்களா?
ஆ, எங்கம்மா போறோம்? நானும் என் பையனை சொல்றேம்மா. அவன் எங்க அம்மா வீட்டுக்காரம்மா பார்த்து, ஏம்மா இந்த அப்பாவை பார்த்து கல்யாணம் பண்ண, நல்ல அப்பாவை கல்யாணம் பண்ணாது, எப்ப பார்த்தாலும் எனக்கு வேலை சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு சொல்றானேம்மா.
இப்போ ஒரு பிள்ளைய கூப்பிட்டு கடைக்கு போக சொன்னா, உன் வேலையை பாரு, எனக்கு செல்போன் இருக்கு, டிவி இருக்கு, உன் வேலையை நீ பார்த்துட்டு போ, நான் உனக்கு என்ன வேலைக்காரனா, உனக்கு வேணும்னா நீ போய் வாங்கிக்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ஆமாம்மா. ஆ, அப்படியாம்மா. இது யாரோட தப்புன்னு நினைக்கிறீங்கம்மா?
ம், நீங்க தான் சொல்லணும் நடுவர் அவர்களே, அதான் உங்களுக்கு நடுவராக கொடுத்துருக்கோம்.
நீங்க பெற்றோர்கள் ஓவரா செல்லம் கொடுக்குறீங்க. நீங்க குழந்தையா இருக்கிறப்போ உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு நல்ல பழக்கத்தை சொல்லி, தாத்தா வந்தா பாட்டி வந்தா மாமா வந்து வணக்கம் சொல்லு, இந்த மாதிரி வேலை செய்ய, அந்த மாதிரி வேலை செய்ய.
ம்.
நான்லாம் படிச்ச காலத்துலமா 10th நான் தான்மா ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க்கு. ஆனா காலையில 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு மாடை ஓட்டிக்கிட்டு வயலுக்கு போகணும், சாயங்காலம் வந்து சாணி அள்ளணும், தூரம் அள்ளி போடணும், குப்பை அள்ளி போடணும். இப்பதான் புள்ள படிக்கிறான் படிக்கிறான்னு ஒரு வேலையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அவன் எப்படிமா நல்ல பழக்கத்தை கத்துக்குவான்?
அடுத்து அம்மா இப்போ ஒரு ட்ரெஸ் வாங்குறதுக்காண்டி கடைக்கு போகிறோம்.
போங்க,
இப்போ நம்மள்ட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னா பார்க்க மாட்டுறாங்க.
உங்க வீட்டுக்காரரை கூட்டிட்டு போய் தனியா போவீங்களாமா?
தனியாகவும் போவோம், வீட்டுக்காரோடையும் போவோம்.
அது அட்சயகுமாரை கேட்டாதான் தெரியும், பார்ப்போம்.
ஓகே நடுவர்களே, அது மாதிரி போவோம். இப்போ நான் ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்கு கடைக்கு போகிறோமா, இப்போ நம்மள்ட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னுலாம் பார்க்க மாட்டுறாங்க.
போறோமா?
எனக்கு என்ன ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கோ அதான் வாங்கணும்.
ரொம்ப புடிவாதமா இருக்காங்க.
அப்போ நீ இது வாங்கி கொடுத்தாதான் என் மேலே நீ பாசம் வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிம்மா, சரிம்மா. ஆ,
அதே மாதிரி இப்போ ஒரு கடைக்கு போய் ஒரு பொருள் வேணும் அப்படின்னா அடம் பிடிச்சி அழுது அதை வாங்கினாதான் அடுத்த அந்த இடத்த விட்டு அடுத்த இடத்துக்கு நகர்றாங்க.
நகர்றாங்க. ஆ,
இப்போ ஒற்றுமையுடன் விளையாடுறாங்களா?
எங்கம்மா விட்டுறாங்க? விளையாடவே போக மாட்டேங்கிறான். செல்போனை வச்சு நோண்டிக்கிட்டே இல்லாம இருக்கான்.
ஒற்றுமையுடன் விளையாடலை நடுவர் அவர்களே, ஒரு செல்போனோட விளையாடுறான்.
ஆ, ஆமாம், ஆமாம்மா.
இப்ப அன்றைய கால வசந்த காலமா இன்றைய கால வசந்த காலமா?
நீங்க சொல்றத பார்த்தா அந்த காலம் தான் வசந்த காலம் மாதிரி தெரியுதுமா. இந்த இவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்போமா?
ஓகே ஓகே நடுவர் அவர்களே. இப்ப அந்த காலத்துல எல்லாம் ஸ்கூல் எத்தனை வயசுல சேர்ந்தீங்க?
இந்த வாத்தியார் இப்படி தலையை சுத்தி காதத்தோட சொல்லுவாரு. 5 வயசு முடிஞ்சு 6 வயசுல தான் சேர்ப்பாங்க.
இந்த காதை கரெக்டா தொட தொட முடிஞ்சாதான் சேர்ப்பாங்க, அப்படி இல்லைன்னா சேர்க்க மாட்டாங்க.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா.
அப்படிதானே நடுவர் அவர்களே?
என்னையெல்லாம் அப்படிதாம்மா சேர்த்தாங்க.
அப்ப ஒன்னாவதே அந்த காலத்துல 5 வயசு 6 வயசுலாம் சேர்த்தோம்.
சரிம்மா.
ஒன்னாவதே அந்த காலத்துல 5 வயசு 6 வயசுல தான் சேர்த்தோம்.
ஆ
இப்ப ஸ்கூல் போகும்போது எப்படி சந்தோஷமா போவோம்? ஒரு தட்டை எடுத்துட்டு மதிய உணவு, நண்பர்களுடன் போய் சாப்பிடுவோம், நல்லா விளையாடுவோம்.
ஆமாம்மா. நாங்களாம் அலுமினிய தூக்குவாளியில சோறு எடுத்துட்டு போவோம்மா.
ஓகே நடுவர். இப்ப இந்த காலத்துல அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஹோம்ஒர்க் எழுதுவோம். ஹோம்ஒர்க் என்ன கொடுப்பாங்க நடுவர் அவர்களே அந்த காலத்துல?
ஹோம்ஒர்க் எங்க என்னைக்காவது ஒண்ணு எப்பயாவது கொடுப்பாங்க, என்னைக்காவது ஒரு நாள் டெஸ்ட் வைப்பாங்க.
அப்போ ஒன்னாவது அப்படின்னா ஏபிசிடி இல்லைன்னா ஆனாவனா.
ஏம்மா நாங்கெல்லாம் படிக்கிற போது 3வது வந்தாமா இங்கிலீஷ் புஸ்தகமே, 1வது 2வது இங்கிலீஷ் புஸ்தகமே கிடையாதுமா.
அப்போ ஆனாவனா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
ஆனா ஒன்னா 1 2 3 தாம்மா தெரியும்.
அப்போ வீட்டுக்கு வந்தோடனே என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம், விளையாண்டுட்டு சாப்பிடுவோம், அப்புறம் ஹோம்ஒர்க்கை செஞ்சுட்டு தூங்கிடுவோம்.
நல்லா விளையாடுவோம், சாப்பிடுவோம். ஆமா.
இப்போ இது அன்றைய காலம். இப்போ இன்றைய காலத்தில் எடுத்துக்கோங்களேன், ஆய் வருதுன்னே சொல்ல தெரியல, அதை தூக்கி பிளே ஸ்கூல்ல போட்டுறோம்.
ஆ 2 வருஷம் முடிஞ்ச உடனே போட்டுறாங்க. நிறைய பேருமா வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்கும் போதே போய் பள்ளிக்கூடத்துல புக் பண்ணிடுறாங்க பேரை.
இப்போ அந்த ஸ்கூல் வேன் வந்து, அந்த ஸ்கூல் பஸ் வந்து 7:30 மணிக்கெல்லாம் வந்துடுது.
ஆமாம்மா.
கூடையை கூட துடைக்க, ஆமாம் ஆமாம் நடுவர்,
உங்க ஊர்ல 7:30 மணிக்கு வருதாம்மா? எங்க தெருவுக்குலாம் 6 மணிக்கு வந்துருதேம்மா.
கூடையை கூட துடைக்கிறது இல்லை.
ஆ
அப்படியே என்ன பண்றோம், பெட்டிலேருந்து அள்ளி போட்டுறோம் சீட்டில்.
அள்ளி போட்டுறாங்க.
இப்போ எத்தனை பேக் எடுத்துட்டு போறான் பாருங்க நடுவர் அவர்களே. ஸ்கூல் பேக்கு, லஞ்சு பேக்கு, அப்புறம் என்ன குளிக்காம போயிட்டானா என்னென்ன எடுத்துட்டு போவான்?
ம் ம் ஆமா. சோப்பு சீப்பு கண்ணாடி எல்லாம் வச்சு அது ஒரு பேக்கு.
ஆமா, அதுக்கு ஒரு பேக்கு. அங்கதான் ஒரு ஆயாமான்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்க எல்லாம் சரி செஞ்சிருவாங்க.
ம் ஆமாம்மா. இந்த வீட்டில் இதெல்லாம் சரி, நான் ஒரு பேக்குமா. ம்
வீட்டுக்கு வந்தா சும்மா விடுறோமா?
ஆமாம்மா.
டீ கொடுத்துட்டு டியூஷன் அனுப்புறோம்.
அனுப்புகிறோம்.
அடுத்து அதோட விடுறோமா?
இல்லையே,
சனி ஞாயிறு என்ன பண்றோம்? டான்ஸ் கிளாஸ் போ, கராத்தே போ, சிலம்பம் போ.
அப்படிலாம் பண்ணலைன்னா எப்படிம்மா இப்போ பிள்ளைங்க மேடையில் ஏறி ஆடும்? எவ்வளோ சந்தோஷமா எல்லாம் பார்த்து கையெல்லாம் தட்டினாங்க, ஆட்டமாக ஆடினாங்க.
ஏன் அந்த காலத்துல ஆடலையா? ஆட்டமா ஆடினாங்களா? அந்த காலத்து பாட்டு சூப்பரா இருந்துச்சா?
ஆ நல்லா இருந்துச்சுமா அந்த ஆடலுடன் பாடலை கேட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஒரு பாட்டை எடுத்து விடுங்க பாப்போம், அந்த காலத்து பாட்டு.
இந்த இப்போ இந்த பாட்டு நல்லா இருந்துச்சுமா. அதுலலாம் நாங்களாம் கொஞ்சம் நான் நம்ம இவர் எங்கள் நீலா ஜெராக்ஸ் பழனிவேலு கார்த்தியெல்லாம் மெய் மறந்து போயிட்டோம். ஆடலுடன் பாடலை கேட்டு.
பாருங்க நடுவர்களே, நல்லா பாடுறீங்க, வாய்ஸ் நல்லா இருக்கு.
இல்லை என் குரல் கொஞ்சம் தொண்டை கட்டுமா, தெரிஞ்சா வீட்டுக்காரம்மா திட்டுமா. ஆ ஆ
அடுத்து அதோட விடுறோமா? ஸ்கூல் விட்டு வந்து என்ன பண்றோம்?
ஆ சரிம்மா.
டீ கொடுத்துட்டு டியூஷனுக்கு அனுப்புறோம்.
ஆமாம்மா ஆமாம்
அடுத்து கராத்தே கிளாஸ், சிலம்பம் கிளாஸ்ன்னு சனி ஞாயிறு அனுப்புறோம்.
ஆமாம்மா.
அன்றைய காலத்தில் பிள்ளைங்க பிள்ளைங்களா வளர்ந்தாங்க.
ஆ
இன்றைய காலத்தில் பிள்ளைங்களை இயந்திரங்கள் போல் வளர்க்கிறார்கள்.
ஆஹா.
அதுல எது வசந்த காலம்?
அதெல்லாம் அப்புறம் நான் சொல்கிறேம்மா.
நீங்க தான் சொல்லணும். பேசி முடிங்க. நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க.
இன்றைய காலம் வசந்த காலமா நடுவர் அவர்களே? இவ்வளவு தொந்தரவு பண்ற பிள்ளைங்களை.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே நடுவர்களே, அன்றைய காலத்துல எல்லாம் ஒரு வாத்தியார் பெரம்பு எடுத்திருந்தா எப்படி ஓடி அலறி ஓடுவோம்.
வாத்தியாரை பார்த்தா பயப்படுவோம்.
ஏ மாடசாமி குமாரசாமி எங்க இருக்க?
ஆமா.
ஐயையோ வாத்தியார் வந்துட்டாருடா, பெரம்பு கம்போட வந்துட்டாருடா.
இப்ப வாத்தியாரெல்லாம் பையனை பார்த்து பயப்படுறோமா? பையன் அடியாள கூட்டிகிட்டு வர்றான்.
ஆமா நடுவர் அவர்களே, அந்த நிலைமைக்கு இப்ப தள்ளியாச்சு.
வாட்ஸ்அப்லாம் பார்த்துருப்பீங்களம்மா வாத்தியார் அடி வாங்குறது. ம் ம் ம்
ஆமா நடுவர் அவர்களே, மாடசாமி குமாரசாமி அலறி அடிச்சு ஓடி போய், ஏய் யூனிஃபார்ம் நல்லா நான் கரெக்டா பண்ணிட்டு வந்திருக்கேனா, தலை என்ன தடவி இருக்கேனா, எப்படி இருக்கு, வீட்டு பாடம் எழுதியாச்சா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம் ம்
ஏன்னா அப்படின்னு கேட்குறாங்க. எதனால அப்படின்னா தோப்புக்கரணை போட சொல்லுவாங்க, அடிப்பாங்க, அப்புறம் நிக்க வைப்பாங்க, எல்லாமே அங்கே அந்த காலத்துல செஞ்சாங்க.
ம் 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 சரிம்மா.
அப்ப அந்த காலத்துல பிள்ளைங்க நல்லா வளர்ந்தாங்களா?
வளர்ந்தாங்க வளர்ந்தாங்கம்மா.
அப்ப அந்த காலத்துல மதிப்பெண்களுக்கு மரியாதை கிடையாது, மதிப்பான நல்ல எண்ணங்களுக்கு மட்டும்தான் மரியாதை.
ம். அருமையான பாயிண்ட்டுப்பா. கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா, நல்லா கை தட்டுங்கப்பா.
அப்ப அன்றைய காலத்தில் மதிப்பான நல்ல எண்ணங்களுக்கு நம்ம நடுவர் அவர்களே சான்றாக சொல்லலாம்.
ஆ. ஏம்மா இவ்வளோ குண்டா இருக்கேன், மண்டா இருக்கேன்?
நல்லா கிளாப் பண்ணுங்க.
ஆ சரிம்மா சரிம்மா.
நடுவர் அவர்களை சொல்லியிருக்கேன்னு எனக்காண்டி பண்ணாட்டினாலும் எங்க நடுவருக்காண்டி பண்ணுங்க.
இப்படியெல்லாம் சொன்னா உங்க பக்கம் தீர்ப்பு கொடுத்துருவேன்னு நினைக்கிறீங்களாம்மா நீங்க?
அப்படியெல்லாம் வேண்டாம், நான் ரெண்டு பக்கமும் விவாதம் பண்றோம், எது உங்களுக்கு ஓகேவோ அதை எடுத்துக்கங்க.
ஆ சரிம்மா சரிம்மா. ஆ சரிம்மா. ஆமாம், ஊன் சொல்றியா மாமா, ஊக்கும் சொல்றியா, அதான் பாயிண்ட். ஆ சரிம்மா சரிம்மா.
ஆமா, அந்த காலம். இப்ப இந்த காலத்துல எடுத்துக்கோங்க, பெரம்பு எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போக முடியுமா?
பெரம்பா வாத்தியார் கையில் ஒன்றுமே எடுத்துகிட்டு போக முடியாதும்மா. சாப்பாடு டப்பா மட்டும்தான் எடுத்துகிட்டு போகலாம்.
அப்படிதான் ஒரு ஸ்கூலுக்கு நான் போனேன்.
ஆ ஆ ஆ.
கிளாஸ் ரூம் போனா ஒரு கோடு போட்டிருக்கான், கேட்டா அது தலை ஸ்டைல் தான்.
ஓ, தலையில ஒரு கோடு போட்டிருக்கேன். சரி சரி.
அடுத்து ரெண்டு கோடு போட்டிருக்கேன், தளபதி ஸ்டைல் தான்.
அடாடாடாடா. ஆ, தளபதினா மு க ஸ்டாலின் ஸ்ரீராமா. ஆ சரிம்மா.
ஒரு பேண்ட் இறக்கி இருக்கு, ஒரு பேண்ட் முட்டிக்கு மேல இருக்கு, ஒரு ஹேர்பின் குத்திருக்கான், கேட்டா ஸ்டைலாம்.
ஆ சரிம்மா. ஆமாம்மா. பையன் குத்திருக்கான் ஹேர் பின்னு.
ஆமா, அம்மா வந்து ஹேர்பின்லாம் காணும் காணும்னு தேடிட்டு இருக்காங்க.
ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா.
சமீபத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்துருச்சு, பாத்தீங்களா நடுவர்?
அங்க ஒரு பையன் நிற்கிறாப்புல, அதுக்கு பேர் புள்ளிங்கோ சார், புள்ளிங்கோ சார் அப்படின்னு.
நான் அதை அடுத்து வரேன் சார், அதையும் சொல்லுவேன்.
வாங்க சார். ஆ புள்ளிங்கோ வாங்க.
பிள்ளைங்க சொல்றேன். இப்ப ஒரு சமீபத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு, கேள்விப்பட்டீங்களா?
என்னம்மா சொன்னீங்கன்னா கேட்டுக்கிறேம்மா.
ஒரு வகுப்பறையில ஒரு கிளாஸ் ரூமுக்கு ஒரு பையன் என்ன பண்ணிட்டு போனான்னா குடிச்சிட்டு போயிருக்கான்.
ஆஹா ஆஹா. ஆ.
ஏய் வாத்தியாரே, போனா ஜெயிலியா, எடுத்தா பெயிலியா அப்படிங்கிறான்.
ஓ. ஆ. அடாடாடா.
அப்ப இந்த நிலைமை வந்து வசந்த காலமா உங்களுக்கு?
சரிம்மா, கட்டுப்பாடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
இந்த காலத்துல மதிப்பெண்களுக்கு மரியாதை உண்டு, மதிப்பான நல்ல எண்ணங்களுக்கு மரியாதை இல்லை.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா.
இதை ஆணித்தனமாக நான் சொல்கின்றேன். இன்றைய கால வசந்த காலமா?
ஆ
அப்படிதான் நடுவர் அவர்களே. கேப்ப கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேப்பம்மா, நீ கேப்ப. ஆ ஆ.
கேப்ப மாவுல கொழுக்கட்டை செஞ்சேன்.
ஓ கேப்ப, அந்த கேப்பைய சொன்னீங்களா? நீங்க என்னமோ கேட்க போறீங்கன்னு நினைச்சேன் நான்.
ஆமா ஆமா, சரிங்க நடுவர் அவர்களே.
ஆ சரி. ஆ ஆ ஆ.
கேப்ப மாவுல கொழுக்கட்டை செஞ்சேன், என் பையனுக்கு கொடுத்தேன். ஓடி போய் சாப்பிட்டான்.
சரிம்மா.
அம்மான்னு கூப்பிட்டான்.
ஆ.
சுவாயின்னு மின்னல் மாதிரி வந்தேன்.
ஆ.
ஒரு புள்ள கூப்பிட்டு ஆசையா ஓடியாருவோம்ல.
ஆமா ஆமா.
சரி கொழுக்கட்டை நல்லா இருக்கு போல அப்படின்னு கொழுக்கட்டைய பார்த்தான், என்ன பார்த்தான்,
உங்களை பார்த்தான், கொழுக்கட்டையை பார்த்தான்,
என்ன பார்த்தான், கொழுக்கட்டைய பார்த்தான்.
அட்சயகுமார பார்க்கவே இல்லை.
பார்க்கல பார்க்கலன்னா ஏன்னா கொழுக்கட்டை செஞ்சது நான் தான்.
அட்சயகுமாரே பயப்படுவார், அப்புறம் அவன் பயப்படாம இருப்பானா?
அடுத்து எனக்கு அப்படியே ஒரு ஆனந்த கண்ணீர் வந்துச்சு.
சரிம்மா,
தம்பி அவ்வளோ நல்லா இருக்கான்னு கேட்டேன்.
இந்தாங்கம்மா கர்ச்சீப்பு, தண்ணீரை தொடச்சிருங்க.
தப்பு கணக்கு போடாத ராதிகா, கொழுக்கட்டையும் நீயும் ஒரே கலரா இல்ல கொழுக்கட்டையோட நீ கலரான்னு பாக்குறானா.
ஆ ஆ அடா.
அப்ப இப்படி பொறுப்பற்ற தன்மையோட உள்ள இந்த காலம் வசந்த காலமா?
ஆ ஆ ஆ ஆமாங்கம்மா ஆமாங்கம்மா.
இல்ல இல்ல நடுவர் அவர்களே, அந்த காலத்துல தின்பண்டங்கள் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்மா.
என்னென்ன சாப்பிட்டுருப்பீங்க?
கல்கோனா, கடலை மிட்டாயி, அவிச்சக்கடலை, கொண்டக்கடலை, இலந்தப்பழம், நவாப்பழம்,
ABCD biscuit சாப்பிட்டீங்களா?
ABCD biscuit இல்லையே, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதும்மா. எங்களுக்கெல்லாம் குச்சி ரொட்டி, குருவி மிட்டாய்.
குருவி பிஸ்கட் சாப்பிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், ஞாபகம் நினைக்கிறேன்.
ABCD biscuit சாப்பிட்டீங்களா? அந்த காலத்துல கல்வியை கற்றுக் கொடுத்தது தின்பண்டங்கள்ல கூட கற்றுக் கொடுத்துருக்காங்க.
சரிம்மா, சரி, ரைட்.
அப்பா இது அன்றைய காலம் தானே வசந்த காலம்.
ஆமாம்மா ஆமாம்மா.
நான் என் கணவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், ஏங்க நம்ம வாழ்ந்ததுல எதுங்க வசந்த காலம்னு.
ஆ ஆ ஆ
என் பையன் குடுகுடுன்னு முடியாந்தான். ஏம்மா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்களா அந்த காலமானு கேட்கறான்.
பையன் அருமையாக சண்டையை விரும்புகிறான். நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி மண்டை உடையிற அளவுக்கு சண்டை போடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போது சாப்பாடுலாம் சிந்திட்டான்.
எங்க ஹரி எங்க பாரு. ஹரி ஹரி
நான் சொன்னேன், தம்பி சாப்பாடுலாம் சிந்தக்கூடாது, ஒவ்வொரு அரிசியிலும்.
முடியும்.
Okay sir.
Hari அந்த ஹரியை கூப்பிடா.
அன்று அந்த காலத்துல அறிவியல் உண்மையோடு வாழ்ந்தோம்.
ம்
இந்த காலத்தில் அறிவியலை கண்டுபிடித்து வாழ்ந்து வருகிறோம்.
ம்
எங்க அப்பா ஒரு பழமொழி சொல்லுவாங்க,
ம்
தண்ணி எங்கடா?
முதல்ல கரைச்சது புளி, மறுவா கரைச்சது சக்கன்னு.
ஏய் இங்க வா, இதை புடி, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
நான் முதல்ல கரைச்சிட்டேன் புளிய, அடுத்து மறுவா எதிரணியில சக்கையை கரைக்க வராங்க.
சரி குடு, வாங்கிட்டுறேன்.
ஆஹா.
வஞ்சகமும் சூதும் இல்லாமல் வாழ்ந்த நகர்ந்த எங்கள் வாழ்க்கை முறை, அன்பும் பாசமும் நிறைந்த உறவினரை நேசித்த, இயற்கையை போற்றி வணங்கிய மக்கள் வாழ்ந்த அந்த காலமே வசந்த காலம் என்று நல்லதொரு தீர்ப்பை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் நடுவர் அவர்களை.
இந்தா ஒரு ஃபோன் பிடிக்கிறியா? இப்படி ஆட்டாம ட்ரைபேடு மாதிரி பிடிச்சி.
எனக்கு இந்த பட்டிமன்றத்திற்கு வாய்ப்பை கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
வணக்கம்மா, வணக்கம், வாழ்த்துக்கள்மா. ராதிகா ரொம்ப நல்லா பேசியிருக்காங்க. இந்த பேச்சாளர்களுக்கு ஒரு இது, இந்த பேனாவை எடுத்து இந்த மைக்ல நிப்பாட்டினா பேச்சை முடிச்சிடணும் அடுத்த ஒரு நிமிஷத்துக்குள்ள. ராதிகா மெய் மறந்து பேசிக்கிட்டே இருக்காங்க 5 நிமிஷமா. ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். நல்ல அற்புதமான கருத்துக்கள். அந்த காலம் தான் வசந்த காலம். அந்த காலத்தில் நல்ல பழக்கங்கள் இருந்துச்சு, நல்ல உணவு முறை, நல்ல உடை அப்படின்லாம் சொல்லி ராதிகா தன்னுடைய வாதத்தை தனது அணிக்காக வலிமையாக வைத்திருக்கிறார்கள். அவரை எதிர்த்து இல்லை இல்லை வாழ்வில் வசந்த காலம் இன்றுதான் என்று சொல்லி அருமையான கருத்துக்களை வழங்க வருமாறு நம்முடைய சீலாதேவி அவர்.